ட்ரம் செட் vlog எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சாலப்பட்டியில் தான். சாலப்பட்டினா ஜாலி, ஜாலினா சாலப்பட்டி, இப்படி பல நேம்களுக்கு சொந்தமான சாலப்பட்டியில் தான் இன்றைக்கி நமக்கு ட்ரம் செட் vlog. இதோட ஹைலைட் என்னன்னா இன்றைக்கி இலந்த பழம் நிறைய கிடச்சிது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இலந்த பழத்தை சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலலாம் நம்ம ஏரியாவில் நிறைய இலந்த பழம் மரம் இருக்கும். சைக்கிள் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு பொறுக்கி அதை கடை கடையாக விற்போம். இல்லாட்டி ஸ்கூல் கொண்டு போய் சாப்பிடுவோம், விற்றுருவோம். அந்த மாதிரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரம் செட் அடிக்க வந்த இடத்துல இந்த மாதிரி இலந்த பழம் கிடச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் டேஸ்ட்டாக இருந்தது இலந்த பழம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு டேஸ்ட் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்தது. எல்லாத்தையுமே இலந்த பழத்தை எடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கூட அந்த கொட்டையெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா மேலே தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இலந்த பழத்தை தூக்கி போட்டுறது. இப்படி பல அட்டூழியங்களை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக செம்ம ஜாலியாக போயிட்டு இருந்தது. அதுக்கு நடுவில் தாங்க மதிய சாப்பாடு. இந்த பிரியாணி வந்து இந்த பிரியாணி எந்த கடையில் வாங்கினாங்கன்னு தெரியல. பட் ஆனால் அந்த கடை மட்டும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த கடையில் போயிட்டு சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ போடலாம். சூப்பராக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குக்காகி டேஸ்ட் பக்காவாக இருந்தது. சாப்பிட்டுலாம் முடிச்சோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹைலைட் இதோட என்னன்னா லேசு வெஜ் பிரியாணி இதில் மாலை கொண்டு வந்து போட்டாங்க. என்னென்னத்தில் மாலை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்டாக ஒரு வழியாக மாலையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பல அட்டூழியங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா சாலப்பட்டியிலேருந்து வேலை பார்த்தீங்கன்னா முடிய போகிற ஸ்டேஜ். முடிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் தொடரலாம் அப்படிங்கிற அளவு இருந்தது. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு சிறப்பாக வீட்டுக்கு வந்தாச்சு.